ஊர்ச்செய்தி.
வணக்கம். We we செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. வெயில் நேரத்தில் வெளியே செல்லாதீர், ஆட்சியர் வேண்டுகோள். வரும் காலங்களில் மாவட்டத்தில் வெப்பம் அதிகமாக இருக்கும் என்பதால் பொதுமக்கள் வெயில் நேரங்களில் வெளியே செல்ல வேண்டாம் என மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா அவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளார். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் வரும் நாட்களில் அதிகமாக கோடை வெப்பம் அதிகமாக இருக்கும் என்பதால் பொதுமக்கள் வெப்ப அலை பாதிப்புகளில் இருந்து தற்பொழுது தற்காத்து கொள்ள வேண்டும். காலை பதினோரு மணி முதல் மாலை மூன்று மணி வரை வெளியே செல்வதை தவிர்க்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளார். மேலும் தாகம் ஏற்படாமல் இருந்தாலும் உடலில் நீர்ச்சத்து குறையாமல் பாதுகாக்க தேவையான அளவு தண்ணீர் குடித்திட வேண்டும் எனவும், தவிர்க்க முடியாத பயணத்தின் போது போதுமான தண்ணீரை கையில் கொண்டு செல்லவும் அறிவுறுத்தியுள்ளார். மேலும் ஓ ஆர் எஸ், எலுமிச்சை சாறு, இளநீர், மோர், பழச்சாற்றை பருக வேண்டும் எனவும், முடிந்தவரை வீட்டுக்குள் பாதுகாப்பாகவும் நல்ல காற்றோட்டம் மற்றும் குளிர்ந்த இடங்களில் இருக்கவும், மெல்லிய தளர்வான பருத்தி ஆடைகளை அணிய வேண்டும். வெப்பம் அதிகமாக இருக்கும் நேரங்களில் கடினமான வேலைகளை தவிர்த்திடவும், தனியே வசிக்கும் முதியவர்கள் உடல் பரிசோதனை செய்து கொண்டு அருகில் தொலைபேசியோ அல்லது கைபேசி இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். வெப்ப அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டிருப்பதாக தோன்றினால் ஈரமான துண்டுகளால் கழுத்து மற்றும் கைகளை துடைக்க வேண்டும். மேலும் குழந்தைகளை வாகனங்களில் அமர வைத்து விட்டு செல்வதை தவிர்க்க வேண்டும். நூறு நாள் பணியாளர்களுக்கு பணியின் போது போதிய குடிநீர் கிடைத்திட வேண்டும். கால்நடைகளை நிழல் தரும் கூரைக்கு கீழேயும் கட்டி வைத்து அவைகளுக்கு போதுமான தண்ணீர் மற்றும் தீவனம் கிடைத்திட வழி அமைத்திட வேண்டும் என ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் முனைவர் சந்திரகலா அவர்கள் பொதுமக்களுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார். We we செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.
நம்ம கண்டிப்பா நடவடிக்கை எடுப்போம். நன்றி, வணக்கம்.